வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விசேட தேவையுடையவர்களுக்கு வாக்களிப்பு நிலையங்களில் சிறப்பு ஏற்பாடுகள், அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு தயார், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம், மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு இணைய வழிமுறை அறிமுகம். தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளுக்காக விசேட சேவை ஏற்பாடு. மீண்டும் புலமைப்பரிசில் பரீட்சை, பரீட்சைகள் ஆணையாளரின் அறிவிப்பு. ஒரே நாளில் இலங்கையை உலுக்கிய பயங்கரம், மூவர் சுட்டுக் கொலை. சுவிஸில் அடுக்குமாடி குடியிருப்பில் சடலமாக மீட்கப்பட்ட இலங்கையர்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கண் பார்வையற்ற வாக்காளர் ஒருவர் வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அங்கு கடமையில் இருக்கும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரின் உதவியுடன் இலகுவாக வாக்களிக்க வாக்குச்சீட்டினை தொட்டுணரக்கூடிய வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்றது. இதேவேளை தேர்தல் அன்று வாக்காளர்களுக்கு ஒரு தரப்பினர் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பது சட்டவிரோதமானது. இயலாமையுடையவர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதாயின் அதற்கு தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் அனுமதி பெற வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் வாக்குப்பதிவு காலத்தின் போது எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் காரணமாக ஏற்படும் அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அனர்த்த நிலைமைகள் ஏற்படக்கூடும் என சந்தேகிக்கப்படும் மாவட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார். நாளை முதல் மூன்று மணி நேரத்திற்கு ஒருமுறை வளிமண்டலவியல் திணைக்களத்திடமிருந்து வானிலை அறிக்கை பெறப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டார். இதேவேளை அனர்த்தங்கள் காரணமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை நிர்வகிப்பதற்கான விசேட கூட்டு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார்.
சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் சமூக ஊடகங்களூடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களூடாக நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயற்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தனியான சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொள்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களூடாக எந்த ஒரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் போலீசார் விசேட அவதானம் செலுத்தி வருவதாகவும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை தேடுவதற்கு சமூக ஊடக நிறுவனங்களின் உதவியை நாடவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அலுவலகங்களின் செயல்பாட்டு நேர வரம்புகளை விவரிக்கும் அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது.
அந்த அறிவிப்பின்படி தொகுதி அளவில் அறிவிக்கப்பட்ட கிளை தேர்தல் அலுவலகங்களின் செயற்பாடு இன்று நள்ளிரவுடன் நிறுத்தப்படும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் மட்டத்திலும் நிறுவப்பட்ட தேர்தல் அலுவலகங்கள் நாளை முதல் செயற்பட தொடங்கும் மற்றும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பராமரிக்கப்படும். அதேபோல் தொகுதி அளவிலான தேர்தல் அலுவலகங்கள் செயற்படுவதற்கான கால அவகாசமும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைகிறது. மேலும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளர்களோ அல்லது அவர்களது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளோ தங்கள் வீடுகளை தேர்தல் அலுவலகங்களாக பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த காலக்கெடுவிற்கு அப்பால் செயற்படும் தேர்தல் அலுவலகங்கள் தேர்தல் சட்டத்தின்படி உடனடியாக அகற்றப்படும் என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் தங்களது வாக்களிப்பு நிலையங்களை அணுகும் வகையில் இணையவழி முறையை தேர்தல் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியுள்ளது.
இதற்கமைவாக வாக்களிப்பதற்கான அட்டைகளை ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற இணையவழி பதிவு மூலம் பார்வையிட முடியும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பதற்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை இதுவரை பெறாத வாக்காளர்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி குறிப்பிட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்கலாம். மேலும் தபால் மூலம் வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெறாத வாக்காளர்கள் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களில் அவை தொடர்பான விவரங்களை கண்டறியுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்காக விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதன்படி கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் அன்று தொடருந்து நேர அட்டவணை வழமை போன்று நடைமுறைப்படுத்தப்படும் என தொடருந்து பிரதி பொது முகாமையாளர் நந்தன இண்டிபொலகே தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அடுத்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீண்ட தூர தொடருந்துகள் சேவையில் ஈடுபடும் எனவும் குறுகிய தூர தொடருந்துகளில் சில குறைப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சர்ச்சைக்குள்ளாகியுள்ள ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பில் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் அடிப்படையில் தொடர்ந்தும் ஆராய்ந்து இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனுமானங்களின் அடிப்படையிலான வினாத்தாள் ஒன்று வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்டிருந்தது. குறித்த வினாத்தாளில் இருந்த சில கேள்விகள் அண்மையில் நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையில் வழங்கப்பட்ட வினாத்தாளில் இருந்த சில கேள்விகளுக்கு இணையாக உள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதனையடுத்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியிலிருந்து மூன்று வினாக்களை நீக்க பரீட்சை திணைக்களம் தீர்மானித்தது. எனினும் இந்த தீர்மானத்தினால் தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக பெற்றோர்கள் நேற்று கொழும்பு, அனுராதபுரம், கேகாலை உள்ளிட்ட இடங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் குழு ஒன்று நேற்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டது. அதன் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகிறது. விசாரணை நிறைவில் உரிய வினாத்தாள் கசிந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டால் மீண்டும் பரீட்சையை நடத்த தயங்கப் போவதில்லை என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணைக்காக நாற்பத்தி மூன்று லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகள் வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி நூறு சதவீதம் சீருடைகள் இலவசமாக வழங்கப்பட உள்ளதுடன் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பிரிவினாக்களுக்கு தேவையான காவி உடையும் பொதி செய்யப்பட்டு வழங்கப்பட உள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்னர் சீருடைகள் மற்றும் காவி உடைகள் விநியோகிக்கப்பட உள்ளன. கல்வி அமைச்சர் மற்றும் சீன தூதுவர் சீன அரசாங்கத்தின் விடயத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதன் பின்னர் சீன அரசாங்கத்தினால் மானியமாக இது வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசுக்கு ஏழாயிரம் மில்லியன் ரூபாய் சேமிக்கப்படும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சீருடைகளின் முதல் தொகுதி நவம்பர் பதிமூன்றாம் தேதியும், இரண்டாவது தொகுதி நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியும், மூன்றாவது தொகுதி டிசம்பர் இருபதாம் தேதியும் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக சீன அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது.
கொழும்பின் புறநகர் பகுதியான தெஹிவளையில் நபரொருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொகுவல சரணங்கர வீதியில் உள்ள கடையொன்றுக்குள் புகுந்து நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. நாற்பத்தி மூன்று வயதுடைய கடையின் உரிமையாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் கொகுவல போலீசாருக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். படுகாயமடைந்த நபர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. கொலையாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை தங்காலை நலகம பொல்தவன சந்தியில் உள்ள தென்னந்தோப்பில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞன் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தங்காலை தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். தங்காலை நலகமவை வசிப்பிடமாக கொண்ட தேஷான் எரந்த என்ற முப்பத்தி மூன்று வயதுடைய திருமணமாகாத கால்நடை உரிமையாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாடு கட்டச் சென்ற இளைஞன் வீடு திரும்பாத நிலையில் குடும்பத்தினர் தேடிய போது சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தங்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மாத்தறை காலி பிரதான வீதியின் மிதிகம பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நாட்டின் கிளாட் புரூக்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இலங்கையர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு சந்தேக நபர்களை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். கோபிநாத் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய இலங்கையர் ஒருவரே நேற்று காலை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுவிஸ் நாட்டை சேர்ந்த நாற்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதான சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவசர சேவை மையத்திற்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டதுடன் சம்பவ இடத்திலேயே இருவரையும் கைது செய்துள்ளனர். மூவருக்கு இடையிலான உறவு மற்றும் எதனால் கொல்லப்பட்டார் என்பது தொடர்பில் இன்னும் தெரியவராத நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கிளிநொச்சியிலிருந்து வட்டக்கச்சி செல்லும் வீதியின் பன்னங்கண்டி பாலத்திற்கு அருகாமையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீதியால் சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனம் குறித்த இளைஞன் மீது மோதியதிலேயே இளைஞன் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகன சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை விபத்தில் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் பன்னங்கண்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபது புள்ளி நான்கு ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.